இது நேற்று போட்ட மினி விலாகோட கண்டினியூ தான். இப்போலாம் கண்டிப்பாக ஒரு 8 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே வந்து நைட்டு டின்னர் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறது. அதுக்கப்புறமா தான் ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் செய்கிறது. நம்ம எவ்வளோ தான் மாத்திரை மருந்து சாப்பிட்டாலுமே கூட சாப்பாட்லேயும் நம்ம கொஞ்சம் காட்டினா தான் அந்த எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும். நைட்டு இப்போல்லாம் ஒரு டம்ளர் கண்டிப்பாக பால் குடிச்சிட்டு தான் வந்து படுக்கிறது. நைட்டு கொஞ்சம் சாப்பாடு சீக்கிரமாக சாப்பிட்றனால மற்ற வேலைகள் செய்யும்போது எனக்கு செரிமான பிரச்சனையே வர்றது கிடையாது. இப்போல்லாம் ஈவினிங் போல் தான் ஆப்பத்துக்கு மாவு ஊற வச்சுருந்தேன். கொஞ்சமாக இருக்கிறனால மிக்சிலே போட்டு அரைச்சிருவேன். நான் என்ன மெஷர்மெண்ட் போடுவேன் அப்படின்னாக்கா, ஒரு டம்ளர் வந்து இட்லி அரிசி, இன்னொரு ஒரு டம்ளர் வந்து பச்சை அரிசி, கால் டம்ளர் வந்து உளுந்து, கொஞ்சமாக வந்து வெந்தயம், இதெல்லாம் போட்டு ஒரு 3 to 4 hours வந்து ஊறினதுக்கப்புறமா அரைக்கும்போது ஒரு கப் அளவுக்கு வந்து தேங்காய், கொஞ்சமாக பழைய சாதம் இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வச்சுருவேன். ஆப்ப சோடாலாம் எதுவும் சேர்க்க மாட்டேன். இதுவே செம்ம சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும்.